கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முழுமைக்கும் வலிக்கும் பயத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஒருவன் முழுமை அடையணும்னா வலியோட தான் வரணும்னு அவசியமே கிடையாது. நான் வலியோடு வந்தவன் தான். பட் வலி தான் உங்களுக்கு வந்து முழுமையை தருன்றதான் கிடையாது. பயம் தான் உங்களுக்கு முழுமையை தரும்லாம் கிடையாது. பயம் இல்லாத ஒரு குழந்தை பிரியாணி வாங்கி சாப்பிட்லாம், தப்பு கிடையாது, முடியும். வாழ்க்கையில் எல்லா கொண்டாட்டத்தையும் பயம் வலி கடந்து வரணும்னு அவசியம் இல்லை. பிள்ளைய வலி இல்லாமல் பெற்றுக்கலாம். சும்மா ஊரில் இருக்கிறவங்களாம் அழுது அழுது காமிச்சிட்டாளா, நமக்கும் வலிக்குன்னு சொல்லிட்டாங்களா, புள்ள நல்லா தான் பிறந்திருக்கும், வலி இதுன்னு இருப்பா. அப்படி கிடையாது. மகிழ்ச்சியாகவும் புள்ள பிறக்க முடியும். உங்களுக்கு புரியல. நீங்கள் என்ன சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா வலிக்கும் வலிக்கும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அது ஒரு விதமான நோவு. அது என்ன ஆக்கிட்ட துன்பம்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியும்? வலிக்குதுன்னு ஏன் சொல்கிற? கால் நடுங்குதுன்னு கூட சொல்லலாம். கண்ணே வேத்துதுன்ட்டாங்க ஒருத்தர். ஐயோ நான் அப்படியே பெஜாராயிட்டேன். ஆஹா தூக்கி வாரி போட்டுச்சு என்ன. கண்ணில் தண்ணி ஊத்துனா என்ன அதுதான் அழுதுன்னு ஒரு வார்த்தையை இப்படியெல்லாம் சொல்லணும். உணரத்தில் நான் பார்த்த ஒரு சினிமாவில் டைலாக் வச்சுருந்தானுங்க, நீ வந்து கண்ணில் மூத்திரம் அடிப்பேன்னு, இங்கே வந்து கண்ணில் பிஸ் அடிக்காது அப்படின்ட்டு. கடன் கொடுத்துட்டு கடன் கேட்டால் அவனால் தர முடியாத பட்சத்தில் அழறான்ல, அவனை பார்த்து அந்த கடன் குத்துவன் அந்த படத்தில் சினிமாவில், நேரில் நான் பார்க்கல, சினிமாவில் அது மாதிரி கண்ணில் மூத்திரம் பெய்யாத அப்படின்ற மாதிரி, நீ பிசு கண்டு அடிப்ப அப்படின்ற மாதிரி, கண்ணில் வேர்த்து போகுதுன்ற ஒரு விஷயத்தை வேறு மாதிரி பார்க்கலாம் முடியுது. பயம் அப்படின்றத பற்றியில் இறையச்சன்னு கூட சொல்லிக்கலாம், சும்மா நான் தமாஷ் பண்ணிக்கலாம், நானா பயப்படுறேனா அப்படின்ட்டு மேலே புள்ளிங்கெல்லாம் மேலே கத்திக்கலாம். ஆமாம் ஆமாங்க நான் பயப்படுறதே இல்லைவா கம்மா, ஏன் பயப்படுறவா கம்மான் அப்படின்னு அந்த மாதிரியும் கூட இருக்கலாம் தானே. நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. முழுமைன்னா அது கிடையாது. பயம் அச்சம்லாம் கிடையாது. பயத்தை கூட முழுமையாக அனுபவிக்கலாம். முழுசாக பயந்துடணும், அப்படியே நடுங்கி பயந்து போய் வேர்த்து விரிஞ்சு போய் கண்ணுங்கெல்லாம் வெரலி போய் அப்படி நிற்கணும் பயத்தில், செத்துருவேன். அப்போ தான் முழுமையாக பயத்தை அனுபவிச்சேன்னு அர்த்தம். பயத்தை அனுபவிச்சா என்ன ஆயிடுவேன்? வலியை அனுபவிச்சா செத்துருவேன். அதனால் வலி பயம்லாம் முழுமையே தராது. ஏன்? அது அறகுறை, ஆக்சிடென்டல், ஆபத்து, விபத்து எடுத்து போய் விடும். முழுமை அடையிறதுக்கு ஒரே வழி மகிழ்ச்சியாக இருக்கிறது தான். மகிழ்ச்சியாக இருக்கும்போது மட்டும்தான் நீ முழுமை அடைய முடியும். மகிழ்ச்சியான மனிதன் மட்டும்தான் முழுமை அடைய முடியும். மனதை யாரெல்லாம் மகிழ்ச்சியாக மன நெகிழ்ச்சியாக வச்சுக்கிறானோ அவன் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்க தெரியாத யாராலையுமே என்ன பண்ண முடியாது. நீ மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்கூடாதுன்னே நிறைய பேர் பேசிக்கிறான். ஆத்மா ஆத்மாவை அறியணுவான், அவள்தான் உன் மனசு வேற மாதிரி. அது என்ன தூய்மை, அது ஆத்மா.
தூமை ஐயா சொல்லிடுறாரு தெரியும். ஆத்துமா ஐயோ ஆறுன தூமை பொழுது தொடச்சி போட்டு ரொம்ப நாள் காஞ்சிருக்கணுமோ, பிரச்சனை ஆகிடும். நமக்கு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நல்லா இருப்ப, நல்லா சாப்பிட்டு இருந்திருப்ப. ஆமாம், ஆடு மாடு எதுவுமே நீ விட்றதே இல்லை, மீன் எதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுன்னு நீ இருந்திருக்கும். எவனாண்டியோ போயிட்டு வந்தேன்னா பரவாயில்ல, எவனாண்டா போயிட்டு வந்தால் புள்ள வாங்கிட்டு வந்தால் அது வேறு விஷயம். நான் அந்த போய் எவனாண்டியோ போனேன்னா அதை சொல்வது, நீ எவனாண்டியோ போனேன்னு பொம்பளைங்க நான் சொல்ல, அப்படியே ஆம்பளைங்களே சொல்கிறேன். ஆம்பளைங்களாண்ட போயிட்டு வந்து கருப்பைச்சா கூட பரவாயில்ல பொழுது, ஏதோ கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருந்தாருலாம். மனசு என்ன ஆகிட்டோம் ஆனுங்க வந்து பொண்டாட்டிக்கிட்ட புள்ளுக்கிட்ட பக்கத்தில் எதிர் வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, படாது. அதெல்லாம் அது வாழ வந்து நீ வாழ்றதுக்கு அதை சாப்பிடியா? இன்னோர் உயிரை கொன்று ருசிப்பவன் மிருகமடாம். தெய்வமே, நம்ம ஒரு காலம் போச்சு சாமி. என்ன ஞானக்கண் என்ன பண்ணிட்டீங்க? ஆமா முழுமையாயிடுவேன். புளிச்சு போய் புழு இருக்கும், அதை சாப்பிட்டு நிற்பேன். அது ஆடு மாடு கோழி குதிரை சாப்பிடுது, புழுவெல்லாம் சாப்பிட்டு வெள்ளை வெள்ளையாக இருக்குது இல்லை. எப்பவுமே வெள்ளையாக இருந்தால் தப்பு கிடையாது. ஐயோ இது ஒரு கொடுமை. இப்போ இன்னொருத்த சொல்கிறோம் வெள்ளையத்தையே சாப்பிடக்கூடாதுன்றோம், அது இன்னும் மோசம். வெள்ளையெல்லாம் ரொம்ப ஆபத்தானது. ஆமாம், அது ஒரு டீமு. வெள்ளையாக சாப்பிடாதுன்னு ஒரு டீமு, பச்சையாக தான் சாப்பிடணும்னு ஒரு டீம். எல்லாத்துக்கும் மேலே இன்னொன்று இந்த பாலியோ டேட்டா இன்னொன்று ஒன்று வந்தது. ஒரு கறியை மீன் மட்டும் சாப்பிட்றா, சோறை துண்டு கார்போஹைட்ரேட்டு சாப்பிட்டு குண்டு குண்டு மேட்ரு அங்கே தான். காலைல ஒரு 4 முட்டை நல்லெண்ணெயில் வறுத்து சாப்பிட்டு, நல்லெண்ணெய் தானே பேர், நல்லெண்ணெய். அது நல்ல எண்ணெயா நல்ல இல்லாத எண்ணெயா அது என்னவோ ஒரு எண்ணெய். கடைசி வரைக்கும் மனுஷனை என்ன பண்ண மாட்டாங்க, வலி பயம்லாம் கிடையாது. எதுக்கும் அசராத ஒரு மனம் எப்போ தான் வரும்? எதுக்கும் அசங்காத ஒரு மனம் இருக்கணும். ஒரு மனம் மனிதனுக்கு எப்போ இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒன்றுக்கும் என்ன பண்ண முடியாது. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, அது மாதிரி துன்பமற்ற யோகியை இன்பமும் ஆகுமோ, அது மாதிரி ஒன்றுமே அசங்கக்கூடாது. யார் சொன்னால் எனக்கு என்ன, எனக்கு ஆச்சு கடவுளுக்கு ஆச்சு டீல். என் சாப்பாடு என் தட்டு, ஏன் ஆம்பளை ஏன் பொம்பளை, நான் வந்துக்கிறேன், நான் வாழ வந்துக்கிறேன், என் உடம்பு உனக்கு என்ன அப்படின்னா எப்போ சொல்லுவேன்? பயத்தில் சொல்லுவேன், வலியில் சொல்லுவேன். வலி வந்தால் எங்கே போவேன்? ஐயோ அம்மான்னுவேன். உன்னை தூக்கி போய் போட்டுருவாங்க. எங்கெங்கே குத்தணுமோ குத்தி ஏற்றி நிற்பாங்க, தொங்கி நிற்கும். பார்ப்பேன் எங்கடா இருக்கிறோம், இந்த பக்கம் ஒன்று ஏற்றி நிற்பான், இந்த பக்கம் ஏற்றி நிற்பான். திடீர்னு ஒருத்தர் சிம்மி போட்டு வந்து இன்னொன்று ஒன்று அதில் ஏற்றிட்டு போவாங்க. நம்ம எதை பார்க்குதுன்னே தெரியாது. அன்னேத்தி வர வேலை செய்யாது, அது வர பார்ப்போம்.
சனிய தேவையா? என்ன இருந்தா தான் நீ என்ன இருந்தா தான் முழுமை அடைய முடியும். உள்ள நிறைவாகிறதுக்கு ஒரே வழி மகிழ்ச்சி தான். அதில் வலி பயம்லாம் எல்லாம் தேவையில்லை. சரியா? வலியோட வந்து வலி உனக்கு முடியாமல் போய் போடான்னு வலியை தூக்கி போட்டுருவ, இல்லை பயத்தை தூக்கி போட்டுருவ. ஒரு கட்டத்துக்கு மேலே எலி எவ்வளோ தூரம் ஓடுனுக்கான்? ஆமாம், பூனையை சாப்பிட்றோம். ஒரு தவளை கொண்ட பாம்பை மீங்க பார்க்குது. பார்த்தீங்களா? அது மாதிரிலாம் நான் பார்த்துக்கிறேன். ஆமாம், பாம்பை சும்மா என்ன சண்டை போட்டு போடான்னு அது அப்படிதான் பருந்து தூக்கின்னு போகுது. அந்த இதுவை குச்சிச்சு கழுத்தை. ஏன்டா சாப்பிட்டேன்னா கக்க பார்க்குது. கீச்சன் உள்ளேருந்து வெளியே வந்து செத்துச்சு. பாம்பு பிடிக்கலான்னு வந்த பருந்து பாம்பு சுற்றிச்சு, அதை பருந்து உடச்சிச்சு. பாம்பு செத்து பருந்து செத்துச்சு. இந்த மாதிரி சீன்லாம் பார்த்துக்கிறேன். மாடு சும்மா சிங்கத்தை தூக்கி தூக்கி போட்டு டான்ஸ் ஆடுது. ஆமாம், மேலே போய் சுற்றி சுற்றி வந்து எத்தின் ரூபாயில் வச்சு பார்க்குது. ஓகே, வலி பயங்கள்லாம் முழுமை அடையாது. நான் என்னை முழுசுமாக மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக வச்சுக்கணும், அதான் முழுமை. என்ன எந்த விதத்துலையும் எதனா ஒரு துன்பம் வந்தால் ஏன் வருதுன்னு பார்த்து ஸ்டாப். நீ துன்பம் தானே, அங்கே துன்பத்துக்கு பேர் என்னவோ வச்சுருப்பாங்க, எதனா ஒரு பேரில் தான் வரும். அது வந்து எப்பவுமே தனியாக வராது. துன்பம் எப்படி வரும்? இப்போ ஒரு போஸ்டல் லெட்டர் எப்படி வரும்? கவர் போட்டு வரும்ல, அது மாதிரி ஒரு பேர் வச்சுன்னு வரும். நம்ம தெரிஞ்சணும் ஒரு பேர் வச்சுன்னு வருது. இந்த பேருக்கு என்ன துன்பத்துக்கு பேர் அன்னைக்கு இன்பம் தந்த பேர் தான் அது. ஆனால் ஒரு நாள் நாவும் தரும். அது அதே டப்பால தான் கொடுப்பாங்க. வெஸ்தியம் டப்பா மாறாது. அப்போ நம்ம தான் உஷாராகணும். ஒரு ஒரு டப்பாவும் உஷாரா இருக்கணும். நீ எப்பனா என்ன வந்துடும், நீ என்ன நினச்சின்னு இருப்ப. அது பாட்டு எழுதியிருப்பான், மரணம் என்னும் தோது அது மங்கை என்னும் வழி அவளைத்தானே நான் நினைத்தது. சரியா? நேற்று வரைக்கும் சரி, இனி தப்பாயிடும். ஆனாலும் யார்கிட்டனாலும் துன்பத்தை அனுப்பிச்சிருவான், யார் மூலியமாலும் துன்பத்தை அனுப்பிச்சிருவாங்க. ஸோ ரியாஸ் நல்லா இருக்கிறானே, நல்லவனாச்சே நம்ம நினச்சின்னு இருப்போம். அவன் என்ன ஒரு இன்பில்டு பண்ணி ஒரு துன்பத்தை எடுத்து வந்து தந்துடுவான். நம்ம தான் துன்பத்தெல்லாம் வாங்கக்கூடாது. வச்சுக்கப்பா, எனக்கு துன்பம்லாம் வேணாம், இன்பம் தான் கொடு, இல்லைன்னா விடு. புரியுதா? வாங்கினா வாங்கினா துன்பத்தை சாரி சார் நீங்களே வச்சு, யாருன்னா என்கிட்ட யாரோ வெறுப்பு கொடுத்தாங்கன்னா வச்சுங்க, போதாது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.